தடை பண்ண முடியும். It is a common time, சாதாரணமான ஒரு நேரம். மனிதர்கள் கூட தடை பண்ணிடலாம். கர்த்தர் இப்படி சொல்லணும் பண்ணணும்னு வைப்பாரு உங்க குடும்பத்தை குறிச்சு. ஆனா ஒரு மனுஷன் கொண்டாந்து பிளானையே என்ன செய்வான்? அப்ப நீங்க ஒண்ணே யோசிச்சுப்பீங்க, ஐயோ கடவுள் பத்தியா சொன்னாரு பண்ணலையே. கிடையாது, அவர் திட்டம் வச்சிருந்தாரு, சில மனிதர்கள் கெடுத்து போட்டார்கள். உங்க ஊழியத்தை குறித்து சில திட்டம் வச்சிருந்தாரு, சூழ்நிலைகள் வாய்க்காமல் போனது. சில காரியங்களை பண்ணினார், ஆனா வாய்க்காம போச்சு. இது காமன் டைம். நல்லா கவனிங்க. இந்த கைரோஸ் என்ற மூமெண்ட் என்ன தெரியுங்களா? God's time. அதுதான் நான் பேச போறேன். It is a God's time. God's time வரும்போது அதுதான் சொல்றேன், தேவன் நம்முடைய தேசத்துக்காக ஒரு நேரம் வந்து விட்டது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? It is a God's time. தேவன் தேசத்துக்காக மாத்திரமல்ல, வந்திருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், you are on God's time this morning. Praise the Lord. Hallelujah. எத்தனையெல்லாம் பிசாசு தடை பண்ணி போட்டாலும் உங்க குடும்பத்துல, அவர் எத்தனையோ நாளா நீங்க ஜெபிச்சிருப்பீங்க உங்களுடைய காரியத்துக்காய், எத்தனையோ வருஷங்களா ஜெபிச்சிருப்பீங்க. ஆனா இதெல்லாம் தடையா இருந்திருக்கும். மனிதர்களா தடைப்பட்டிருக்கலாம், சூழ்நிலையா தடைப்பட்டிருக்கலாம். ஆனா இந்த தேவனுடைய டைம் வரும்போது பிசாசு தடை செய்ய முடியாது. கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோமா? சூழ்நிலைகள் தடை பண்ண முடியாது, மனிதர்கள் தடை பண்ண முடியாது. தேவனே உங்களுக்காய் அந்த இடத்திலே வந்து நிற்பார். Praise the Lord. Hallelujah. கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை உலகம் பார்க்கும்படி செய்வார். That is a Kairos moment. That is a God's time. அப்போ பரலோகமே உங்களை டோட்டலா பேக்கப் பண்ணும். எதிரி வந்தானா எதிரியை தனியா தூக்கி காலி பண்ணுவார். ஒண்ணு விலகி போயிடணும், இல்லைன்னா பினிஷ்டு. அப்படி வந்து நிப்பார் கர்த்தர். அதுதான் காட்ஸ் டைம். நல்லா கவனிங்க. அப்போ சாதாரண நேரம் வேற, கைராஸ் காட்ஸ் டைம் வேற. நான் சொல்லுகிறேன், தேசத்துக்கு மாத்திரமல்ல, வந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில அநேக வருஷங்களாய் என் பிள்ளை என் குடும்பத்துல இது நடக்காதா, என் ஊழியத்துல எத்தனையோ வருஷம் ஜெபம் பண்ணிட்டேன்யா, உபவாசம் பண்ணிட்டேன், எத்தனையோ காரியங்கள் வெளியே சொல்ல முடியல. தனிப்பட்ட ஆவியானவர் சொல்றார், தனிப்பட்ட விதத்துல என் கணவரிடத்துல கூட நான் சொல்லல, நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, நான் அதை கவனிச்சு தான் இந்த காலை உன்னை இங்க கொண்டாந்த. Praise Lord. Hallelujah. அதை நான் கவனிச்சு தான் இந்த காலை இங்க கொண்டாந்த உன்னை. There is a purpose. It is a God's time. கர்த்தர் நீங்க எதுக்கெல்லாம் ஜெபிச்சிருந்தீங்களோ அவர் டைம்ல உங்களுக்கு பதில் கொடுக்கிற நேரம் இது.